இருக்கலையா? அங்க இருந்துட்டு வந்து உன் கூட இது பண்ணலையா?
இது பண்ணுனேன். அங்க இருந்துட்டு வந்து முத முதல்ல ஒரு தடவை, அதுவும் ஒரு ரெண்டு மாசமா வீட்டுக்கு வராத போது நான் வாய் வச்சு சாப்பிட்டேன், குடிச்சேன். அதுக்கடுத்து நான் குடிக்க ஆரம்பிச்ச அப்புறம் நீ போனியா? போகல.
எதுக்கு சொன்னேன் போகலன்ட்டு? போனேன்னு சொன்னேன்ல ஒரு தடவை, ரெண்டு தடவை. அதுக்கப்புறமா என்ன அந்த இது போட்டு போகணும்னு சொன்னேன்.
தலைக்கு ஊத்திட்டேன்.
என்னது?
அதுக்கடுத்து தலைக்கு ஊத்திட்டேன். ஒரு தடவை போனேன், தலைக்கு ஊத்திட்டு வந்துட்டு எனக்கு கொடுத்தேன்.
ஆமா, இப்பயும் இந்தா நீங்க நேத்து தலைக்கு ஊத்திருக்கேன். போன மாசம் ஊத்தல, ஒரு மாசம் ஊத்தாதனால இந்த வாட்டம் லேட்டா ஊத்துனதுனால இருபத்தி எட்டாம் தேதி நேத்து ஊத்துனேன், தலைக்கு ஊத்துனேன்.
ம் இருபத்தெட்டாம் தேதி தலைக்கு ஊத்தினா நான் நம்பிட்டு போனோம்.
சத்தியமா.
போன மாசம் தலைக்கு ஊத்தாத அளவுக்கு என்ன பண்ண?
என்னது?
தலைக்கு ஊத்தாத அளவுக்கு என்ன பண்ணுன?
எதுவும் பண்ணல. ஒரு ஒரு தடவை எனக்கு ஒரு மாசம் கழிச்சு ஊத்துவேன், ரெண்டு மாசம் கழிச்சு கூட ஊத்துவேன் ஒரு ஒரு தடவை.
நல்லா சந்தோஷமா இரு. நான் நாளையோட சந்தோஷம் முடிஞ்சு.
லூஸ் மாதிரி பேசாத. நான் நான் என்ன சொல்றேன் தெரியுமா? நான் முழுசா உனக்கு இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. இப்போதைக்கு என்னால முடிவெடுக்க முடியாத நிலையில இருக்கேன்.
முழுசானா நான் அதுக்காக நான் கள்ளத்தனமா உன்னை போட்டு படுத்து எந்திரிச்சு நான் சந்தோஷப்படணும்னு எனக்கு அவசியம் வேற கிடையாது.
டேய், அப்படின்னாலும் நான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சவங்க கூட வரவும் முடியாதுடா.
சரியா? நான் எப்பவே சொல்லிட்டேன், நீ என்னைக்கு எனக்கு இல்லைன்னு தெரியுதோ அன்னைக்கு நான் இல்லடி என்ன. ஒரு நாளைக்கு ரெண்டு விஷயம் உனக்கு நடக்கும், ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கும்.
ரெண்டுல ஏதாவது ஒண்ணுனா வேணாண்டா, ரெண்டும் நடக்க கூடாது எனக்கு. எனக்கு நீ சப்போர்ட்டாவும் இருக்கணும், நீ வாழணும்.
இல்ல
எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்க சொன்னேன்ல, இந்த சத்தியம் நீ வாழணும், நீ வாழணும்டா.
அது நடக்கவே அது நடக்கவே செய்யாது.
ஏய், நீ வாழணும்டா.
நான் வாழணும்னா நான் பகையாகணும், இல்ல நான் பா உனக்கு சப்போர்ட்டா இருந்தா சாகணும். பொண்டு நான் வாழ்ந்து எனக்கு பழக்கல்லடி. பொம்பளைக்கு அடங்கி நான் பொம்பளையா இருந்து பொம்பளைகிட்ட சம்பாரிச்சு வாங்கி கொடுக்குற அளவுக்கு நான் பொண்டையும் கிடையாது.
ஏன்னா யாருக்குடா உனக்கு மனசுக்கு பிடிச்சவளோட தானடா இருக்கேன்.
சரிதான்? என் மனசுக்கு பிடிச்சவ சொந்த சுயப்பித்திலைய எனக்கு என் என் புள்ள வேணும்னு சொல்லி சுத்தமா இருந்திருந்தான்னா அவ பேச நான் சத்தியமா இல்லடியே. இவ்வளவு நீ நீ எதுவுமே பேசாத முதல்ல உலகத்தையே எதிர்த்தவன் உனக்கா நான் எதை வேணுமாலும் செஞ்சுட்டு போயிரு.
வேணாண்டா, வேணாண்டா, என்னைய கொல்லாத,
கேளுங்க. சத்தியமாடி நீ மத்தத கூட நீ எதுவுமே பண்ணாட்டி கூட
என்னை டென்ஷன் படுத்திக்க
உண்மையிலேடி நீ மத்தது எதுவுமே பப்ளிக்கா நீ பண்ணாட்டி கூட நீ இந்நேரம் வரைக்கும் நீ சுத்தமா இருந்திருந்துடி நான் போகட்டாடான்னு கேட்டிருந்தேன் வச்சுக்க. சத்தியமா சொல்றேன்டி, என்ன கூட கொடுத்து வச்ச ஒண்ணுமே கிடையாது. அந்த அளவுக்கு உனக்கு என்னாடி செய்யணும்னு கேட்டு போயிருப்பேன். விட்டுட்டு போவாடி, சத்தியமா விட்டுட்டு போறேன்டி, நீ சந்தோஷமா வாழுடின்ட்டு போயிருப்பேன். மனசார சொல்றேன்டி, நீ நல்லா வாழணும் முடி, நீ வாழணும். எனக்கா இத்தனை நாள் காத்திருந்தவாறு இதுக்காக நான் வாழ்றேன் வாழுடின்னு சொல்லிட்டு போயிருப்பேன். ஆனா எப்ப போயிட்டியால நம்ம சந்தோஷமா வாழ்வோம் சொல்லி அடுத்து மூணு தடவை போனேங்க வேற.
வேணாண்டா.
அடுத்த நிமிஷமே செத்துட்டேன்டி. நான் சிரிச்சிரு எதுக்கு உன் மூஞ்சிய பார்க்க மாட்டேனா?
மூணு தடவை போகவே கிடையாது சரியா? உன்னை அன்னைக்கு வெறுப்பேத்துறது, ஏ வெறுப்பேத்துறதுக்கு ஒரு தடவை வேணும்னா போனேன்.
ஆ
அப்ப குளிர் அடிக்குதுன்னு சொல்லி காய்ச்சலா படுத்திருந்தேன்ல, அப்ப ஒரு தடவை வேணும்னா போனேன்.
ஆ
ஒரு தடவை உங்ககிட்ட பேசாம
எதுக்கு குளிருக்கு போன? குளிருக்கு எதுக்கு போன?
குளிருக்கு நான் போகல, அந்த ஆளாத வந்தாப்புல. குளிருக்கு நடுங்கிட்டு நான் காய்ச்சல்ல படுத்திருக்கிறப்ப அந்த ஆளாத வந்தாப்புல.
ம் நீங்க குளிருக்கு நடுங்கினதுக்கு இதைத்தான் செய்வீங்க செய்வீங்களா? நான் கூட இந்த நீ போனா பாரு நாலு தடவை அஞ்சு தடவை குளுக்கோஸ் ஏத்திட்டு வந்து குளிர்ல நடுங்கிட்டு கிடந்தேன். வந்த பொம்பளை எல்லாம் எவ கூட நான் போட்டு படுத்து கிடக்கல.
வேணாண்டா, என்னை இந்த மாதிரியே பேசி கொள்ளாத.
ஏய்
ஒண்ணு முடிவெடுக்கணும். நீ இந்த மாதிரி வீம்பா பேசி
ஓப்பனா சொல்றேன்டி, அதன் என்கிட்ட சொன்னேன்லடி, நீ போனா செத்துரு கொன்று வேண்டான்னு என் கட்டில உட்காந்தேன்ல. ரெண்டு பேர் இல்ல எவன் போனாலும் கொன்று வேண்டாம், உங்களுக்கு நான் என்ன கொடுத்துருக்கேன்டான்னு சொன்னேன்ல.
அது நீ அடுத்தவனை சொல்லணும்டா. எப்படிடா? வேணாண்டா, வேணாம்.
அஞ்சாவது மாசம் பதினஞ்சாம் தேதி,
அடுத்தவே அடுத்தவேன்னு சொல்லாத என் புருஷனை.
அஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி பதினஞ்சாம் தேதி அஞ்சாவது மாசம் என் கூட வந்து படுத்தவன். இன்னைக்கு எத்தனாம் தேதி?
என் புருஷனை அடுத்தவே அடுத்தவேன்னு சொல்லாதுன்னு சொன்னேன்.
நான் அதையும் சொல்றேன்ல, உன் உத்தம புருஷனை காத்தே நீ வாழ்ற, என் பிள்ளைகளுக்கு நீ வாழ்ற,
என் உத்தம புருஷன் என்னது, என் பிள்ளைகளுக்காக நான் வாழறது கிடையாது. அப்படியாடா? சரிடா சரிடா, நான் என் புருஷனுக்காக வாழ்றேன், என் சந்தோஷத்துக்காக வாழ்றேன், என் பிள்ளைகளுக்காக நான் வாழவே கிடையாது.
உன் சுகத்துக்காகவும் உன் சுத்து சுகத்துக்காக மட்டுமே நீ வாழ்ற.
என்னது எனக்கு அந்த சோகம் ஏ நிப்பாட்டுறா, எனக்கு அது சுத்தமாவே பிடிக்காது.
அடிச்சு சொல்லுங்க.
அது உனக்கு நல்லாவே தெரியும்.
பிடிக்காதனாலவே நான் நான் சுத்தம் பண்ணி வச்சத உக்காந்து குடுத்தேன்.
ஏ உனக்கு அது நல்லாவே தெரியும்டா. அது எனக்கு சுத்தமா பிடிக்காதுன்னு உனக்கு நல்லாவே தெரியும்.
பிடிக்காதவங்க போய் தாண்டி நான் சுத்தம் பண்ணேன், அதாண்டி போய் உக்காந்து நான் அது நான் இருக்க முதல்ல செஞ்சிருந்தா தெரியாதடி.
அப்படி இருக்கிறப்ப அப்படி இருக்கிறப்ப என்னை போய் சுகத்துக்காகவே வாழ்றேன்னு சொல்றியடா நாயே.
அது எப்படி நான் கூட பேச்சுவார்த்தை இல்லாத முதல்ல போனேன். சரிடி சரிடி, நான் பேசி பழக முதல்ல போயிருக்கலாம்லடி. இப்ப நான் பேசின அப்புறம் போயிருந்தா நியாயமானது.
ஏ ஏண்டா நீ பேசும்போது போகலையாடா?
நான் இல்லாத முதல்ல ஏன் போறேன்?
பேசும்போது போகலையாடா?
பேச முதல்ல போக முடியும், அது நியாயமானது. என் புருஷன் கூட போனேன்டி, என்ன என்னடா போ எப்படா போகாம இருக்கலாங்களா?
ஏ பேசாம இருந்தா போனா என்ன ஆவாடா? என்னடா தப்பு?
ஆ மூணு மாசம் நான் நீ பேசாம இருந்தியா, நான் போனேனா?
வேணாண்டா, அதுக்காக நான் இது பண்ணிட்டு இருக்க முடியாது.
எது பண்ணிட்டு இருக்க முடியல, அடக்க முடியல, அந்த அளவுக்கு உனக்கு முடியல, உனக்கு முடியல, எனக்கு அடக்க முடியல.
அடக்க முடியல. சரிடா சரிடா, ஆமாண்டா. ஆமா.
நான் அடங்கினல, ஏன் திவ்யாவுக்கா நான் அடக்கணும்ல? நான் அடைக்கு படுத்திருந்தேன்ல, முடியாதவன் தானே, நான் அடைக்கு படுத்திருந்தேன்ல.
இப்ப என்ன இப்ப என்னடா
வந்தது நாலு பொம்பளை நாலு பொம்பளை வந்தும் நான் அடைக்கு படுத்திருந்தேன்ல.
இப்ப என்னடா சொல்லிக்கிற இப்ப என்னடா சொல்லிக்கிற? வேணாண்டா. ஆஹா, மறுபடி மறுபடியும் மொத
இருக்கிறதுல எச்சையை விட மோசமானவடி,
மறுபடி மறுபடியும் நீ மொதல் இடத்துல வந்து போய் நிக்கிற. உன் பிடிவாதத்தை நீ காமிக்கிற,
எச்சையை விட மோசமானவன், எச்சையை விட மோசமானவடி.
உன் பிடிவாதத்தை நீ காமிக்கிற.
எந்த இடத்துல உன்னை அந்த விஷயத்துல மன்னிக்கவே முடியலடி, உன்னை அந்த விஷயத்துல மன்னிக்கவே முடியலடி, மனசு ஏத்துக்கவே மாட்டேதுடி.
ஃபர்ஸ்ட் வந்த இடத்துல
ஏன்டி
ஏத்துக்க மாட்டேங்குதா? ஏத்துக்க மாட்டேங்குதா?
எதுக்குடி துரோகம் பண்ண? உனக்கு என்னத்துக்கு அந்த என் மேல துரோகம் பண்ண? ஏன் கழுத்தா இருக்கணும்னு உனக்கு தலையெழுத்து? ஏற்கனவே ஒரு தடவை கழுத்தா இருக்கிறேன்ட்டு போய் படுத்து சொல்லிப்பேட்டில் படுத்து கிடந்து கழுத்தா இருக்கு நம்பிக்கை மன்னிப்பு கேட்டேல்ல, அதுக்கடுத்து அது யோசனை வேணாமா? இப்ப அவன் கூட பேச்சுவார்த்தையில இல்ல, இப்ப போய் படுத்தா நான் என்ன நினைப்பியான்னு யோசிக்கணும்.
யோசிச்சேன், யோசிக்காம இல்லை.
செத்து போயிட்டேன் செத்து போயிட்டேன் நினைச்சு வந்தியா, இல்ல திரும்பி வரமாட்டியா நினைச்சு போனியா?
திரும்பிஞ்சிரும், திரும்ப வரமாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். வரமாட்டேன்னு சொன்னேன்னா
திரும்பி வரவே மாட்டேன்னு போயிருக்கேன். இனிமேல் பண்ணல, மூணு மாசமா போல.
தெரிஞ்சிரும். நீ நீ நான் இல்லாம இருக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். தெரி தெரிஞ்சிருந்தும் நீ எப்படியும் நீ என்னை கண்டிப்பா வருவேன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும். என்னை விட மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிறப்ப நீ அப்ப நான் இந்த மாதிரி ஃபேஸ்புக்ல போட்டு என்னை எப்படி கேவலப்படுத்துவேன்ட்டு நான் நினைக்கல.
உன்னை தூக்கணும்,
வருவேன்ட்டு தெரியும், இப்படி என்னை பார்க்க வருவேன்ட்டு தெரியும். ஃபேஸ்புக்ல இந்த மாதிரி போட்டு என்னை கேவலப்படுத்தி
உன்னை தாண்டி வர வைப்பேன். நான் வந்து நிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்ல. ஒருத்திய வர வைக்கணும்னா நான் வருவேன்னு எப்படி நினைச்சேன்? நீ என்ன நிலைமையில இருக்கேன்னு தெரியாம நான் உன் முன்னால வந்து நிக்கவா? என் இடத்துக்கு வர தாண்டி நான் வைப்பேன், இன்னொரு இடத்துக்கு நான் வர வைப்பேன், நீ எப்படி நினைக்கிற?
வேணாண்டா வேணாண்டா, ரொம்பவுமே நீ பேசி கொண்டுட்ட.
சத்தியமாடி, என்னைக்கு என் தாய்ப்பால அசிங்கப்படுத்தினியோ என்
சரி வேணாண்டா, பாருடா, வார்த்தையால கொல்லாத.
என்னது
ரெண்டு அடி கூட அடிச்சிரு வந்து, வார்த்தையால கொல்லாத.
என் தாய்ப்பால் அசிங்கப்படுத்திட்டலடி.
என்னைய
எனக்கு தாய்ப்பால் கொடுத்தது அது ஒண்ணுதாண்டி. எனக்கு உன் மனசா தொட்டுப்பாரு, எனக்கு நீ என்ன கொடுத்துருக்க இது வரைக்கும் கொடுத்தது அது ஒண்ணுதான், அதையும் கலங்கப்படுத்திட்டல.
கலங்க பிடிச்சிட்டு கலங்க பிடிச்சிட்டேன்னு சொல்லாத.
அப்படி ஒரு இன்னொரு அதாவது உனக்கு தப்பா தெரியாதடி.
எனக்கு தப்பா தெரியல,
இதுவே நான் போயிட்டு வந்து நான் போனேன்னு சொன்னா நீ ஏத்துக்கிறியா?
தெரியலடா.
ஓ மனசா தொட்டு சொல்றேன், நான் போயிட்டு வந்தேன்னு சொன்னா நீ ஏத்துக்கிறியா?
ம் அதுக்காக என்னடா செய்ய முடியும்?
ஏய், கேட்ட கேள்வி சொல்லி ஏத்துக்கிற முடியுமா உன்னால?
முடியும்டா,
எப்படி
முடியும்டா, என்னால முடியும்.
முடியும் நல்லடியே? சரிடி, முடியும் நல்ல.
ம்
ஆ, நான் உனக்கு என்ன செய்யணும் நீ வாழணும்னு கேட்டேன்ல,
ம்
நாளைக்கு பத்திரம் என் போட்டோம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன், ஒரு பிள்ளையும் கூப்பிட்டு வரேன்.
ம்
உன் கண்ணு முன்னால நான் உள்ள இருப்பேன், நீ பாக்குற. முடியுமாடி உன்னால?
முடியும்,
ஆ,
முடியும்டா.
அப்ப கூட உன்னைய பாத்துக்கிட்டே செய்வேன்.
பரவாயில்ல
தாங்குதா?
பரவாயில்லடா. ஏன்னா உன் ஆசைக்கு நீ போற.
சி, அப்படி ஆசைக்கு போறதா இருந்தா நாலு பொம்பளை இந்நேரம் வந்தவ அத்தனை பேருமே எனக்கு இது வந்து போயிருப்பாடி. இப்ப சொல்றேன்டி, இன்னைக்கு எழுதி வச்சுக்க, இன்னைக்கு எழுதி வச்சுக்க, தொட்டா ஓன் செக்கெட்டோடதேன். இனிமேல் எந்த பொம்பளை என் வாழ்க்கை கிடையாது, கிடையாது, கிடையாது. இப்போ ஒரே சான்ஸ் உனக்கு, ஒரே ஒரே சான்ஸ், நீ முடிவு பண்றதுதான்.
சரி, என்ன சொல்லுவேற? ம் ம் எனக்கு நீ சப்போர்ட் பண்ணணும்.
ஆ, சப்போர்ட் பண்ணா என் உசிரி சேர்த்து நீ கொண்டு போகணும்.
அது முடியாது. வேண்டாம்.
ரெண்டே தலையில ரெண்டே விஷயம், பகையாளியா வாழ வாழவா, இல்ல உனக்கு தாழ்மை அடைஞ்சு நான் சாகவா.
எனக்கு நீ சப்போர்ட் பண்ணணும், வாழணும்.
ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் நடக்கும்,
ரெண்டு ரெண்டு நடக்கணும்.
ரெண்டுல ஒண்ணுதான் நடக்கும். இப்ப சொல்றதே நீ இது வரைக்கும் சொன்னவாரு, எனக்கு அந்த துரோகத்தை நீ பண்ணாம இருந்திருந்தேனா பண்ணாம இருந்திருந்தேனா சத்தியம் நான் கேட்டிருப்பேன்.
சரி சரி
நீ எனக்கு மட்டும் தான்டா சொந்தம், நான் சுத்தமா இருக்கேன்டா, நீ எனக்கு தான்டா சொந்தம், நான் சொன்னதை செய்யடா புண்டன்னு சொல்லிட்டு இருந்தேன்னா அது நியாயமான வார்த்தை.
சரிடா சரிடா, நீ சாவுடா. நீ எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு நீ சாகு. அடுத்த செகண்ட் நானும் செத்துடுறேன். அப்புறம் அப்படி செஞ்சுக்கோ. எப்படி நானும் கேவலப்பட்டியாச்சுல, நானும் செத்துடுறேன்.
ஏன்
ஆமா, எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு.
இருக்கையில துரோகம் எதுவும் தெரியுமாடியே? ஆ,
ம்
இருக்கையில துரோகம் எதுவும் தெரியுமா?
ம் தப்பா நினைக்கிறேன்.
நம்புனவனுக்கு துரோகம் பண்றது.
இல்ல இல்ல இல்ல, நீ ஏன் நான் செத்த பிறகு நீ வாழ்ந்துடுவேன்னு சொல்லியா? இது மட்டும் பண்ணிடாத. கண்டிப்பா நானும் செத்துருவேன்.
நீ நல்லா போய் வாழ்வ மணிக்காக. மணி இல்லாம நீ சந்தோஷத்தை அனுபவிக்க வேணாமா?
ம்
அது கட்டாயம் போறோம். நான் செத்துட்டேன்னு சொல்லி போனவ இல்லையா நீ?
ம் சரி, போன வை. ரொம்ப நேரம் பேசிட்டேன்.
சரி, ரொம்ப நேரம் பேசிட்டேன், மன்னிச்சுக்க. அடுத்து எப்ப பேசுவேன்னு தெரியாது. இப்ப பக்கத்துல யார் இருக்கா?
எனக்கு நீ சப்போர்ட் பண்ற.
இப்ப யார் இருக்கா?
நான் தள்ளி கொஞ்சம் தள்ளி உட்காந்துருக்கேன், எங்க சின்னமா உட்காந்துருக்கேன்.
கிஸ் கொடுக்க முடியுமா எனக்கு? ஒரே ஒரு கிளாஸ் தான் ஃபைனலா. விடிஞ்சா நான் எதிரியா இல்ல உனக்கு நண்பனான்னு தெரியாது.
எனக்கு நண்பனாக
வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீ எனக்கு துரோகி. ஒன்னு பணமாவேன் இல்ல பகையாவேன். ரெண்டே ரெண்டு தாண்டி. ஒன்ன மாதிரி கிடையாதுடி நானு. வலிக்குதுடி ஊரே.
சரிடா, நீ என்னைய பகையாவே வாழ்டா,
என்னது
நீ எனக்கு பகையாகவே வாழ. நீ எல்லாத்தையும் தெரியப்படுத்துவேன்னு சொன்னேன்ல, தெரியப்படுத்தி பா.
பகையா வாழ மாட்டேன், பகையா வாழ தெரியப்படுத்த மாட்டேன்டி.
ம்
வந்தவங்க கூட திரும்பித்தான் போவீங்க.
எதுக்கு பகையா வாழ்றதுன்னா?
செல்லக்குட்டி செல்லக்குட்டி
ம்
மாமன் என்னது?
பகையா வாழ்ற
ஆனா பகையா வாழ்ந்தாலும் இப்பயும் சொல்றேன்டி, நீ எந்த அளவுக்கு என் உதட்ட நீ என்னென்ன பண்ணணுமோ பண்ணிக்க, என் உதட்ட போய் என்ன வேணுமோ பண்ணிக்க.
பகையா வாழ்றதுன்னா
ஆனா உனக்கு தர வேண்டியத எவ்வளவுமே தொட விடாம நான் வைப்பேன். நீ அதை பார்த்து பார்த்து நீ சாகணும். நான் எந்த அளவுக்கு நான் சுத்தமா வாழ்றேனோ அந்த அளவுக்கு உனக்கு உறுத்தணும்.
சரிடா.
இப்ப சொல்றேன் கேள்றேன், இப்ப சொல்றேன் கேட்டுக்க.
வேணாண்டா, பகையா வாழ்வேன்னா என்ன அர்த்தம்டா? என்ன அர்த்தம்டா பகையா வாழ்வேன்னா?
ஆ
எல்லாத்தையும் வெளியே சொல்லுவேன்னு சொல்றியா?
உண்மையா நான் எவ்வளையுமே என்னை தொட விட எவ்வளையுமே என்னை தொட விட மாட்டேன்.
சரி வை, சரி வை.
எப்ப நீ கூப்பிட வேணாம், நான் சொல்லிட்டு வச்சிடுறேன். சரியா? ஹலோ
ஆ ஆ இல்ல ஆக்கலாம். இல்ல ஆக்கலாம் போக்கலாம். சரி. இல்லம்மா, கொஞ்சம் ஜாமான் தூக்கிக்கு மறுபடியும் புதுசு போக்கலாமா? நாடு புதுசா. ஹலோ,
சொல்லு, என்ன சொல்லிட்டு போறாப்ல?
உங்க அப்பாவுக்கு ஃபோன் போடலையான்னு கேட்டாங்க.
எதுக்கு
அதே நாளைக்கு அங்க வர்றதுக்கு.
உனக்கு நாளைக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை என்னன்னு தெரியுமா?
ம்
ம் இனியிலேருந்து உனக்கு தண்டனை,
ம்
நீ தொட்ட உடம்பு எவளுமே தொட மாட்டா. நீ எங்கெங்க போய் படுத்து கிடக்கணுமோ உன் புருஷன் புருஷன் வர விடாம படுத்துக்கிட. ஆனா நீ தொட்ட உடம்பு எவளையும் தொட விட மாட்டேன். உன் கையில் நீ கட்டின கயிறும் சரி, என் வாழ்க்கையும் சரி, நீ தொட்ட உடம்பு எவனும் தொட முடியாது. ஒண்ணு.
கேக்குதா?
கேக்குது.
உனக்கு கொடுக்குற தண்டனை, நான் எந்த அளவுக்கு எவ்வளவு தொடாம இருக்கிறேனோ அந்த அளவுக்கு நீ மனசு வந்து போகணும். இப்ப சொல்றேன்டி, ஓ மேல சத்தியமா சொல்றேன்டி, திவ்யாவை தவிர எவ்வளையாவது நான் தொட விட்டுட்டேனா நான் அவ்வளவு விட கீழ்த்தனமானவடி.
வேணாண்டா.
இன்னைக்கு சொல்றேன்,
சரி, நாளைக்கு நான் வந்தா என்ன நடக்கும் அதனால சொல்லு.
இது ஒரு தண்டனை. நாளைக்கு ஏன்னா என் வீட்டுக்கு வந்தாலும் சரி, நடக்கிறத நடக்கத்தையும் செய்யும். சரியா?
நடக்கிறது நடக்குதே செய்யும்னா புரியுது.
நாளைக்கு நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஸ்டேஷன்ல எடுக்க மாட்டாங்க.
எதுக்குயா?
நாளைக்கு எடுக்க மாட்டாங்க.
எதுக்கு?
நாளைக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு ரெடியா இருக்கவை, வர தேடி வரவை. எவனையும் கம்ப்ளைண்ட் நாளைக்கு எடுக்க மாட்டியா? எவ்வளவு யாழை கூட்டி அனுப்புனாலும் எவனும் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன் நாளைக்கு.
எதுக்கு?
நாளைக்கு ஒரு நாள் போதும் முடி என் வாழ்க்கையை நான் காப்பாத்திக்கிறதுக்கு. சரியா?
புரியல.
நாளைக்கு ஒரு நாள் போதும். நான் என்ன பண்ணணும் ஏது பண்ணணுமோ அதை பண்ணி முடிச்சிருவேன் நாளைக்கு ஒரு நாள்ல. நாளைக்கு முடிஞ்சா கம்ப்ளைண்ட் கொடுங்க. உங்க அப்பா தாத்தா மாமன் மச்சான் எவன் இருக்கான் அத்தனை வச்சு கூட்டு போ. ஏன்னா இந்த ஒருத்தனை எதிர்த்து நிக்கிறதுக்கு எவனை வேணாலும் கூட்டு போ, கம்ப்ளைண்ட் போடு. நாளையில இருந்து நீயும் பகையாளி கிடையாது, நானும் பகையாளி கிடையாது. யாருக்கு தரமா இருக்கோ சேர்த்து தருவோம். நீ பகையாளியும் கிடையாது. ஒரே காரணம்
அப்படின்னா நீ எல்லாத்தையும் வெளிப்படுத்துறேன்னு சொல்றியா?
உன்னை வெளிப்படுத்துறது ஒண்ணு, என்ன வெளிப்படுத்துறது ஒண்ணு.
ரெக்கார்டு.
சரியா?
அப்புறம் அப்புறம் என்ன செய்ய போற?
உன்னை வெளிப்படுத்துறது ஒண்ணுதான், என்னைய வெளிப்படுத்துறது ஒண்ணுதான். ஓகேவா?
அப்புறம் என்ன செய்ய புரியல.
உனக்கு கொடுக்குற தண்டனை எதுன்னு தெரியும் கேட்டேல்ல, இது ஒண்ணுதான். என்னத்த ஒன்ன தவிர எவ்வளவு தொடாம நீ கேள்வி படணும் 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 படணும். இதுதாண்டி நான் உனக்கு கொடுக்குற தண்டனை. நாளையில இருந்து நீ உன் புருஷன் எப்படி வேணும்னு படுதி. ஒரு செகண்ட் என் நினப்பு இல்லாம நீ படுத்துட்டேன்னா என் அப்பா அத்தாவுக்கு நான் பிறக்கவே இல்லடி. எங்க அப்பா அத்தா உனக்கு ஆவுகப்படுத்தாம
அன்னைக்கு ஒரு நாள் படுத்துட்டு அன்னைக்கு ஒரு நாள் படுத்துட்டு நான் பட்ட கஷ்டம் போதும்.
நீ என் சாகுற வரைக்கும் எங்க அப்பா மேல சத்தியம் முடி. நீ அவன் வந்தால் நீ நீயே மறந்தாலும் அந்த இடத்துல என் ஞாபகம் வைக்க வைக்கலன்னா எங்க அப்பனுக்கு நான் பிறக்கவே இல்லை. நீ மாமனார் கூப்பிட்டதுக்கு அந்த ஆளுக்கு அர்த்து அந்த ஆளுக்கு தகுதியே கிடையாது. இன்னும் இப்ப சொல்றேன் கேட்டுக்க.
அன்னைக்கும் நான் இது பண்ணதுக்கு நீ இப்படி இது பண்ணுவேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, தெரியும்.
இப்ப
அன்னைக்கே நான் நினைச்சேன், அன்னைக்கே நினைச்சேன் இந்த மாதிரியே நீ சொல்லுவேன் வைப்பேன்ட்டு. அந்த மாதிரியே மனசுல பட்டது அப்படியே சொல்றியடா நீ.
எங்க அப்பா மேல சத்தியமா சொல்றேன்டி. எங்க அப்பா உண்மையிலேயே நான் உன்னை நீ மரும மாமான்னு கூப்பிட்டு விளக்கு மெழுகு வச்சு ஏத்துனது உண்மைனா, அந்த ஆள் மருமனா நினைச்சது உண்மைனா, நீ ஒவ்வொரு தடவை படுக்கும் முதல்ல ஞாபகம் வரும். நீ துடிச்சு முழுசா நீ படுக்காம எந்திரிக்கலாம்.
வேணாண்டா.
இது ஏன் சாவ முடி. இன்னொன்னு இன்னொன்னு நான் நீ தொடாம நான் வேற எவளையும் தொடவும் மாட்டேன். அது ஒண்ணு. ரெண்டு தண்டனை.
சரி, நாளைக்கு வந்தா டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கொடுத்து.
இருப்பையா? ஃபேஸ்புக்ல இருந்து போடாம இருப்பையா?
எதுவுமே செய்ய முடியாது.
புரியல.
நாளை காலையில பாப்போம், நீ பகையாளியா உறவுக்காரியான்னு. நான் போன் போட்டா எடு,
பகையாளி
நான் போன் போட்டா எடு, நான் போன் போடு, சாகுற வரைக்கும் உன் மேல கோவம் வராது.
வேணாண்டா மாதிரி
ஆனா நான் வாழ்றதா வாழலையாங்கிறத நான் காலையில தான் முடிவு பண்ண முடியும். நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல முடிவு பண்ணுவேன், நான் வாழ்றதா வாழலா.
வேணாண்டா வேணாண்டா. சரி சரி, ஐ ஐ மழை பெய்யுது.
சரி, வீட்டுக்கு வீட்டுக்கு ஓடு, போ போ போ. காலையில பகையாளியா சந்திப்போம். பாய். சரியா? குட் நைட் ரி பொண்டாட்டி. பொண்டாட்டி, ஹலோ. எல்லாருக்கும் இன்னைக்கு லாஸ்ட், எல்லார்ட்டையும் ஒரு உதவி கேட்டுக்கிறேன். நாளைக்கு என்னுடைய முடிவு ஞாயிற்றுக்கிழமை எங்களுடைய பஞ்சாயத்தும் அவங்களும் வந்து ஒப்படைக்க.